வணக்கம், நான் உங்கள் சேரன். நம்ம ஊரில் கால்நடைகள் எவ்வளவு இருக்குது, கால்நடைகள் சம்பந்தப்பட்ட சமூகம், கால்நடைகளை மேய் மேய்க்கும் மேய்ச்சல் சமூகம் எவ்வளவு இருக்குன்றது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆனால் இந்திய அரசாங்கம் ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறையும் எவ்வளவு கால்நடைகள் இந்த சமூகத்தில் இருக்குன்றதை கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் முதல் முறையாக இந்த வருஷம் கால்நடைகளை மொத்தமாக, அதாவது கூட்டமான கால்நடைகள், ஆட்டு மந்தை, மாடுகள் அப்படின்னு கூட்டமான கா மாடு பிராணிகள் வளர்க்கக்கூடிய மேய்ச்சல் சமூகத்தை சேர்ந்தவர்களோட கணக்கை அரசாங்கம் எடுக்குது. அதாவது நம்ம ஊரில் கீதாரின்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து ஆட்டு மந்தை போ போய்கிட்டு இருக்கோம், ஊக்காளி மாடு மேய்க்கிறவங்கன்னு சொல்லுவோம். அந்த மாடுகளை கூட்டம் கூட்டமாக வச்சிருந்து, அது எதுக்காக வச்சிருக்கோம்னா விவசாயத்துக்கு உரத்துக்கானது, இல்லை விவசாய மற்ற மாடுகளுக்கான பலன் உள்ளது, ஆடுகளுக்கான பலனை என்னென்ன அனுபவிக்கிறோமோ அதற்கானது. ஸோ நம்மளோட நலனுக்காக ஆடுகளையும் மாடுகளையும் இல்லை மற்ற பிராணிகளையும் மேய்க்கக்கூடிய மக்கள் ஒரு சமூகமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த அரசாங்கத்திலிருந்து ஏதாவது கிடைக்குதா, அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது சலுகைகளோ இல்லை முன் உரிமைகளோ கிடைக்குதா அப்படின்னா இதுவரைக்கும் அப்படி எத்தனை கூட்டம் இருக்கு, எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அரசாங்கத்துக்கு தெரியாது. ஆனால் இப்பதான் இந்த முறை அரசாங்கம் மேய்ச்சல் சமூகத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க எவ்வளவு பேருன்ற ஒரு கணக்கெடுப்பு எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய வாய்ப்பு, அந்த மேய்ச்சல் சமூக மக்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால நீங்க நீங்க மேய்ச்சல் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், இல்லை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், இல்லை உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மேய்ச்சல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட சொல்லி அவங்களை பற்றிய குறிப்புகளை, அவங்களை பற்றிய எல்லா விவரங்களையும் உடனடியாக யாருக்கிட்ட பக்கத்துல சொல்லி கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவங்க கிட்ட பதிவு பண்ண சொல்லுங்க. அவங்க பதிவு பண்ணிட்டாங்கன்னா அரசாங்கம் அவங்களுக்காக அளிக்க போற சலுகைகளை அவங்க பயனடைய முடியும். இல்லாட்டி அந்த சமூகத்தை பத்தியே தெரியாது, அரசாங்கம் போடுற திட்டங்கள் எதுவுமே அவங்கள போய் சேராது. ஸோ இப்போ அவங்களை சரியா வழிநடத்த வேண்டியது உங்களை போன்ற என்னை போன்ற சகோதரர்களின் கடமை. ஸோ நம்ம அதை செய்யணும். ஸோ என்னோட வேண்டுகோள், இது வீடியோ பார்க்குற எல்லாரும் யாராவது ஒரு மேய்ச்சல் சமூகத்தை சேர்ந்தவங்ககிட்ட இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா சந்தோஷம். நன்றி.